வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம்.
இங்க பாரு, உனக்கு ஒன்னு தெரிஞ்சுக்க, தாய்மொழியை பாதுகாத்த இனங்கள் கடுகாவிருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும். தாய்மொழி அழிய கொடுத்த இனங்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழும். இதை நன்கு விளங்க. உனக்கு ஒரு திமிர். நீங்க பார், நீ கன்னடனா, நீ மராட்டியனா, நீ மலையாளியா, நீ தெலுங்கனா, நீ பீகாரியா, நீ குஜராத்தியா, நீ யாராவும் இரு, ஆனால் நான் மராட்டியன் என்ற திமிரோடு இரு. அந்த திமிரோடு நீ நீயா இரு, நான் நானா இருக்கேன். என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார். நான் என்னன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன். இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா, இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும். என் வீடு நல்லா இருக்கணும், உன் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும். எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். That's all your honour. இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
அட்ராசுக்கு சரியான ஸ்பீச். ஆக்சுவலா அந்த ஸ்பீச் வந்து நான் வந்து ஃபுல் வீடியோ பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப நாளுக்கு பிறகு நான் அண்ணன் Seeman அவர்களுடைய பேச்சை வந்து ரசிச்சு கேட்ட ஸ்பீச்னா இந்த ஒரு ஸ்பீச். கட்சி சார்ந்து இல்லாம, வேற பிரச்சனைகள் சார்ந்து இல்லாம, ஒன்னன் ஒன்று தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் என் மண்ணுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் பேசின ஒரு அருமையான ஸ்பீச் வந்து இந்த ஸ்பீச். ரொம்ப கூஸ்பம்ஸான ஸ்பீச். முடிஞ்சா கேளுங்க. நிறைய கட்சி தலைவர்கள் உட்கார்ந்து பேசின ஒரு உரையாடல் மேடை அது. அருமையா பேசியிருக்கிறாரு. அதுல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம இப்போ கேட்டோம். சின்ன பிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து பேசியிருந்தாரு என்ன அப்படின்னா, நான் தேசியத்தில் தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல வந்து தேசியத்தை காண்கிறார் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுடா கண்ணா அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்பீச் இருக்குது. வேற லெவல், உண்மையிலே வேற லெவல். ஆக்சுவலா இது உண்மையிலேயே உண்மையான ஒரு விஷயம். இப்ப என்னன்னா, மொழி வந்து அவங்க நாடோ இடமோ வந்து ரொம்ப சின்னதா இருந்துச்சு, அவங்கள்ட்ட பெரிய அளவு வசதிகள் இல்லைன்னா கூட தன் மொழியை பாதுகாத்த இனங்கள் பெருசா வளர்ந்துருக்குது, ஜெயிச்சிருக்குது அப்படின்னு வந்து அவர் சொன்னாரு. அதுக்கு ஒரு உதாரணமா நான் ஒரு இடத்தை சொல்றேன், சைனா. சைனா பரப்பளவுல பெரிய நாடுதான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா சைனானுடைய பொருளாதார நிலைமை ஒரு கட்டத்துல எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? அந்த நாட்டினுடைய இனப்பெருக்கம் வந்து ரொம்ப அதிகமாகி மக்கள் தொகை, சாரி இனப்பெருக்கம் சொல்லுவாரு, மக்கள் தொகை வந்து பெருக்கம் அதிகமாகி ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு நாடு. ஆனா அந்த நாட்டுல இன்னைக்கும் அவங்களுடைய அரசியல் மொழி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சைனா தான். சீனா, அந்த சீன மொழி தான், சைனீஸ். கரெக்ட், சைனீஸ் தான். அவன் இங்கிலீஷ் எல்லாம் கொண்டாடுறதெல்லாம் இல்ல, இங்கிலீஷ் தான் படிக்கணும்னு சொல்றதெல்லாம் இல்ல, சைனீஸ் தான் அதிகாரப்பூர்வ மொழி. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு மொழியை வச்சு இங்க நிறைய பேர் என்ன சொல்றான், அது நம்ம ஹிந்தி படிச்சா தான் முன்னேற முடியும், இல்ல இங்கிலீஷ் ஆங்கிலம் படித்தா தான் நாம் முன்னேற முடியும். முன்னேறலாம், நீ முன்னேறுவ, மேபி நீ முன்னேறுவ. ஆனா நீ ஒருத்தன் தான் வந்து சம்பாதிச்சு வெளியே போறதோ உன் நிலம் முன்னேறாது, உன் மண்ணு செத்து போகும். ரெண்டாவது நீ திரும்பி வந்து பார்க்கும்போது மண்ணே இருக்காது. உன் மண்ணை எங்க போய் தேடுவ? உன் தாய்மொழி தாய் மண்ணை எங்க போய் தேடுவ? ஓகே, அதுக்கப்புறம் நீ போயிட்டு வந்த பிறகு உன்னை ஒரு பையன் மதிக்க மாட்டான், விரட்டி விட்டுருவான். எங்கதான் நீ சிறகடிச்சு பறந்தாலும் உன் மண்ணுல தான் வந்து உட்கார்ந்து ஆகணும். ஓகே, இது என்னடா தற்குறித்தனமான பேச்சா இருக்குன்னா இது ஒரு உணர்வுபூர்வமான பேச்சு தான். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அதான் நான் சொல்றேன். சைனீஸ் எடுத்துக்கலாம், ஜாப்பனீஸ் எடுத்துக்கலாம், அவங்கள்ட்டே அதிகாரப்பூர்வ மொழி ஜாப்பனீஸ் தான். அன்னைக்கு நம்ம ஜப்பான் போகணும் அப்படின்னா ஜாப்பனீஸ் மொழியை படிச்சுட்டு தான் போக வேண்டியது இருக்குது. ஓகே, சொல்ற சரி, சின்ன அவங்க மொழியை வந்து எந்த அந்தந்த மொழியை பாதுகாக்கிற இனம் வந்து பெரிய அளவுல வளரும் அப்படின்னு, அது உண்மை. ஏன் தமிழை வந்து இவ்வளவு இதா பேச வேண்டியது இருக்குன்னா, மற்ற மொழிகள் கூட அந்த அளவுக்கு அழியல, ஆனா தமிழ் மொழி ரொம்ப அழிஞ்சி காணாம போயிருமோ அப்படிங்கிற பதட்டப்படுற நிலைமையில இருக்க வேண்டியது இருக்கு. நம்ம மக்கள் அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க, அந்த லெவலுக்கு நம்ம மொழி அழிக்கப்பட்டு இருக்கு. அதனாலேயே தான் நம்ம வந்து இவ்வளவு பயப்பட வேண்டியிருக்கு, பதட்டப்பட வேண்டியிருக்கு. தமிழை பத்தி யார் பேசினாலும் சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்கு. சத்தியமா சொல்றேன், Seeman அண்ணனை வந்து அரசியல் ரீதியா சப்போர்ட் பண்றனோ இல்ல வேற அவரை எனக்கு பர்சனலா நான் அவரை பார்த்திருக்கேன் அப்படிங்கிறதுனால சப்போர்ட் பண்றேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரே விஷயம், எனக்கு என் தாயை பிடிக்கும், தாய் மொழியை பிடிக்கும். எனக்கு என் தாய் மொழின்னா உயிர். என் தாய்க்காகவும் என் தாய் மொழிக்காகவும் நான் வந்து இறங்குவேன். அதே மாதிரி அதுக்காக முழுமையா குரல் கொடுக்குற ஒரு மனுஷன்னு சொன்னா அது அண்ணன் Seeman அவர். ஒண்ணு. இன்னொன்னு, இன்னும் எத்தனையோ லட்சம் பேர் அவர் வந்து சேர்த்திருக்கிறார். அவ்வளவு பேருக்குள்ளையும் உண்மையான தமிழ் உணர்வை வெளியே கொண்டு வந்திருக்கிறப்பா. என் தமிழ், என் மொழி, என் மண் அப்படிங்கிற அந்த ஒரு பற்றையும் அந்த ஒரு ஒரு உணர்வையும் வந்து தூண்டியிருக்கிறார். இன்னைக்கே கூட நீங்க அந்த ஸ்பீச்ல பாத்தீங்கன்னா மொத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவ்வளவு ஆரவாரம் பண்றாங்க, கத்துறாங்க. அது எதனால நினைக்கிறீங்க? அந்த கூட்டம் எல்லாம் Seeman ஐ மட்டும் பார்க்கறதுக்கு வந்த கூட்டம் நினைக்கிறீங்களா? சத்தியமா கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் தமிழ் உணர்வு இருக்குது. தலைவன் தூண்டி விட்டுட்டாப்ல. தலைவன் தூண்டுனால உண்டான கோஷம் தான் அந்த கோஷம். அந்த ஆரவாரம் வந்து அதனால உண்டானது. எல்லாருக்குள்ளேயும் தமிழ் உணர்வு இருக்கு. அதை தூண்டுறதுக்கு ஒருத்தன் வேணும். ஏன்னா நம்ம உணர்வோட நம்ம ரத்தத்திலே கலந்தது இல்லை அது. அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆளு வேணும். இப்ப அதை செய்யறது அண்ணன் Seeman அவர்கள். அதனாலே எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்பீச் வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுல வந்து நான் இதுல வந்து விளக்கி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. முடிஞ்ச அந்த அந்த ஸ்பீச் போய் பாருங்க. Seeman latest ஸ்பீச்னு போட்டாலே வருது, வேற லெவல். இங்க நிறைய பேர் என்ன கேட்கறான் அப்படின்னா, பிரிவினவாதம் பண்றீங்களா அப்படின்னு வந்து கேட்டுருவான் டக்குன்னு. நீங்க வந்து மொழியால பிரிவினவாதம் வச்சு கண்ணுங்களா, நாம இன்னைக்கு எப்படி பிரிவினவாதம் இல்லாம இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒவ்வொரு கட்சிகளும் நம்ம எந்த ரீதியா பிரிச்சிருக்குன்னு தெரியுமா? ஜாதி ரீதியா பிரிச்சிருக்குது, மத ரீதியா பிரிச்சிருக்குது. ஆனா மொழி ரீதியா ஒண்ணு சேர்க்க தான் பாக்குற தவிர பிரிக்க போறது இல்லை. மொழி நம் அனைவரையும், தமிழர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்குமே தவிர ஒவ்வொருத்தனா பிரிக்காது. ஜாதி மூலமா இன்னைக்கு உன்னை பிரிச்சு வச்சிருக்கிறான், மதம் மூலமா உன்னை பிரிச்சு வச்சிருக்கிறான். நாம பிரிவினவாதத்துலதான் இருக்கிறோம். ஓகே, நாம சேர வேண்டியது, நம்மளை சேர்க்க வேண்டிய ஒரே கருவி, நம்மளை சேர்க்கறதுக்கான ஒரே ஒரு பலமான கருவி வந்து மொழி மட்டும்தான். மொழியால மட்டும்தான் நம்மளை சேர்க்க முடியும். மொழியால மட்டும்தான் நம்ம உணர்வை மீட்டெடுக்க முடியும், நம்ம மண்ணை காப்பாற்ற முடியும், நம்ம மண்ணை வந்து வளமா பெருக்க முடியும், உயர்த்தவும் முடியும். ஓகே, மொழியால ஒன்றிணையும் போது என் தமிழ் மொழி பேசும் என் சகோதரங்கிற உணர்வு ஏற்படும். மொழியால ஒன்றிணையும் போது மட்டும்தான் அது ஏற்படும். வெறும் மதத்தால ஒன்றிணையும் போதோ இல்ல ஜாதியால ஒன்றிணையும் போதோ ஏற்படாது. ஓகே, சரி, இப்ப எதனால இப்ப நம்ம இந்தியாங்கிற இடத்துல இருக்க முடியாது, நீங்க ஏன் இப்படி தனித்தனியா சேர்றீங்க? நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த காலகட்டத்திலயும் நாம வந்து மொழியால மட்டும் பிரிஞ்சிருக்கல, ஜாதியால பிரிஞ்சிருந்தோம், சின்ன சின்ன பிராந்தியங்களா பிரிஞ்சிருந்தோம். அப்போ தமிழ் மொழி மாநிலத்துல உள்ளவன் மட்டும் ஒரு குரூப், மராட்டிய மாநிலத்துல உள்ள மட்டும் ஒரு குரூப், கேரளால மட்டும் ஒரு குரூப், எல்லாம் ஒண்ணு ஒன்னா சேர்ந்திருந்தா வச்சுக்கேன், இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்திருந்தா எந்த பயிலும் உள்ள வந்திருக்க முடியாது. இன்னைக்கும் அதேதான். மலையாளி மலையாளிங்கிற அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிறான், மராட்டியன் மராட்டியன்கிற ஸ்ட்ராங்ல இருக்கிறான், தெலுங்கன் தெலுங்கங்கிற ஸ்ட்ராங்ல இருக்கான், தமிழன் தமிழங்கிற ஸ்ட்ராங்ல இருக்கான்னா ஒவ்வொருத்தரும் ஸ்ட்ராங்கா இருக்கும் போது அந்த நாடே ஸ்ட்ராங்கா மாறுமா? ஸ்ட்ராங்கா மாறும். அவ்வளவுதான். அதுதான் அவர் சொல்றாரு. இல்ல நம்ம அதுல விளக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த வீடியோ முடிஞ்சா வந்து போய் பாருங்க. ரொம்ப கூஸ்பம்ஸா இருந்துச்சு. எப்படியாவது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். பை பாய். நான் உங்கள் Rajabaron.